அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றிலிருந்து German மொழியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க போகிறோம். முதல்ல alphabet. எப்பொழுதுமே ஒரு மொழிக்கு எழுத்துக்கள் தான் அடிப்படை. அதை தான் நம்ம வந்து கற்றுக்க போகிறோம். முதல் அதுக்கு முன்னாடி அதை நம்ம எப்படி அந்த மொழியை சொல்கிறோம்? நம்ம இங்கிலீஷில் வந்து German, ஜெர்மனி அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து Deutsch, Deutsch, இங்கே பாருங்க, Deutsch, Deutsch அப்படி தான் உச்சரிக்கணும். அதுதான் அந்த மொழியோட பேர். இப்போ தமிழ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி Deutsch அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த ஜெர்மனி இங்கே வந்து ஜெர்மனின்னு சொல்கிறதில்ல, இங்கே வந்து டாய்ச்லாண்ட். இங்கிலீஷில் எப்படி ஜெர்மனி ஜெர்மனி சொல்லி உலகம் ஃபுல்லாக அது மாதிரி பழகிருச்சு. ஆனால் இங்கே வந்து டாய்ச்லாண்ட், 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 டாய்ச்லாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டை வந்து மொழி வந்து தமிழ் நாடு அப்படின்னா அந்த இடம் தமிழ்நாடு. அதே மாதிரி Deutsch அப்படிங்கிறது மொழி, டாய்ச்லாண்ட் அப்படின்னா அந்த இடத்தை குறிக்குது, ஜெர்மனியை குறிக்குது. அது வந்து இங்கே வந்து ஜெர்மனின்னு சொல்ல மாட்டாங்க, டாய்ச்லாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. German மொழியை Deutsch அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மொத்தம் இப்போ ஏறக்குறைய லத்தீன் எழுத்துக்களை தான் எல்லாமே ஐரோப்பிய மொழிகள் முழுவதுமே லத்தீன் எழுத்துக்களை தான் கடன் வாங்கி அதுலேருந்து தான் உருவானது. இப்போ இங்கிலீஷாக இருந்தாலும் மற்ற மொழிகளாக இருந்தாலும் இப்போ இங்கிலீஷில் வந்து மொத்தம் alphabet, அது வந்து அல்ஃபபெட்னு சொல்கிறோம். ஆல்ஃபபெட்ஸ் எழுத்துகள், அரிச்சுவடிகள், எழுத்துகள். இப்போ மொத்தம் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு எழுத்து இருக்குது. தமிழில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று, மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. தமிழில் சொல்கிறோம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துகள் இருக்குது. இப்போ இங்கிலீஷில் இருபத்தி ஆறு. அந்த அதே இருபத்தி ஆறு எழுத்துக்களையும் நம்ம இங்கேயும் பயன்படுத்துகிறோம், வேற ஒன்றும் மாற்றம் இல்லை. அதே மாதிரி உம் லவுட்டுன்னு ஒரு மூணு வகையான வார்த்தை இருக்குது. அது பேர் உம் லவுட், உம் லவுட். அதை நான் நான் பின்னாடி தெளிவாக சொல்கிறேன். இப்போதைக்கு உருவ உருவாக்கிறேன். அதுக்கப்புறம் எஸ்செட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்து இருக்குது. அது வந்து இப்படி தான் அந்த அந்த பீட்டா மாதிரி போடுவோம். அது ஒன்று எஸ்செட். மொத்தம் பார்த்திங்கன்னா முப்பது முப்பது எழுத்துக்கள் இருக்குது. இதுதான் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல அடிப்படையான எழுத்துக்கள் வந்து அந்த இங்கிலீஷில் இருக்கிற மாதிரி ஆங்கிலத்தில் இருக்கிற மாதிரி இருபத்தாறு எழுத்துக்கள் அந்த இதான் பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் உம்லவுட், உம் உம்லவுட் மேலே புள்ளி புள்ளி வச்சுருக்கோம். அது வந்து மூன்று பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் எஸ்செட், இந்த பீட்டா மாதிரி இருக்கும் எஸ், அது வந்து ஒரு எழுத்து. இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா ஒவ்வொரு எழுத்தாக நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த alphabet, அதாவது எழுத்துக்கள் நம்ம பார்க்குறோம். முதல்ல இருபத்தாறு எழுத்து, அப்புறம் இங்கிலீஷில் இருக்கிற மாதிரி ஆங்கிலத்தில் இருக்கிற மாதிரியே இங்கே பாருங்கள். எப்பொழுதுமே ரெண்டு வகையான எழுத்து. இப்போ தமிழில் அப்படி கிடையாது. க அதாவது அ அப்படின்னு போட்டால் சிறிய எழுத்து பெரிய எழுத்து, கேபிட்டல் லெட்டர்ஸ் ஸ்மால் லெட்டர்ஸ்லாம் கிடையாது. ஆனால் இங்கே எப்பொழுதுமே இங்கிலீஷ் இது மாதிரி இங்கே ஐரோப்பிய மொழிகளில் இந்த ரெண்டு வகையான எழுத்துக்கள் இருக்கும். ஒன்று வந்து இந்த மாதிரி எழுதுவோம், கேபிட்டல் லெட்டர்ஸ் பெரிய எழுத்துக்கள், ஸ்மால் லெட்டர்ஸ் அப்படின்னா ஒரு ஒரு வாக்கியத்தை தொடங்கும்போது கேபிட்டல் லெட்டர்ஸ் பெரிய எழுத்துக்களில் நம்ம எழுதுவோம். அது மாதிரிலாம் ஒரு பெயர், ஒரு ப்ராப்பர் நம்ம ஒன்று எழுதும்போது கேபிட்டல் லெட்டர் எழுதுவோம். அது மாதிரிலாம் ஒரு இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும் ஏபிசிடி, இங்கிலீஷில் A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அதுக்கு ஸ்மால் லெட்டர் அதே மாதிரி ஏபிசி அப்படி இருக்குது பாருங்கள், அது மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே உச்சரிப்பு அப்படி இருக்காது. இங்கிலீஷில் இருக்கிற மாதிரி இருக்காது. இங்கிலீஷில் சில சைலண்ட் லெட்டர்ஸ்லாம் இருக்குது. இப்போ இங்கிலீஷில் ஃபொனட்டிக்ஸ்லாம் கற்றுக்கணும். எனக்கு ஒவ்வொரு எழுத்து ஒவ்வொரு ஒரு சொல்லுமே அதோடய உச்சரிப்பு வித்தியாசமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சில இதில் சைலண்ட் லெட்டர்ஸ்லாம் இருக்கும், நம்ம உச்சரிக்கவே மாட்டோம். இப்போ நைட் இரவு, நைட், அதில் ஜியை உச்சரிக்க மாட்டோம். அது மாதிரி நிறைய சைலண்ட் லெட்டர்ஸ் நிறையா இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு உச்சரிப்பாக இருக்கும். அது இல்லாமல் பிரிட்டிஷ் இங்கிலீஷு, அமெரிக்கன் இங்கிலீஷ் இருக்குது. இங்கே வந்து ஆஃபன் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அமெரிக்காவில் ஆஃப்டன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது அடிக்கடி அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் நம்ம வந்து காண்ட், I can't, என்னால் முடியாது, I can't.
அமெரிக்கன் இங்கிலீஷில் கேன்ட் அப்படின்னு. அதனால் ஒவ்வொரு இங்கிலீஷும் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு உச்சரிப்பு வரும். அதனால் நம்ம வந்து இதுதான் சரி. இப்போ சில பேர் உனக்கு இங்கிலீஷு சரியாக பேச தெரிலன்னு இந்த மொழி இங்கிலீஷ் மொழியில் மட்டும் சொல்லவே முடியாது. எனக்கு அவங்கவுங்க பேசுகிற மொழி தான் சரி. அவங்கவுங்க நாட்டில் எந்தெந்த உச்சரிப்பில் பேசுகிறாங்களோ அது எனக்கு எல்லாத்தையும் உள்வாங்கியதுனால ஒவ்வொருவருக்கும் அவங்களுக்கு வர அது மாதிரி. இப்போது இப்போ உதாரணத்துக்கு பைபிளில் பார்ப்போம், ஜீசஸ் இயேசு அப்படின்னு பார்ப்போம். ஆனால் அவருடைய ப்ராப்பர் நேம் இயேசு, இயேசு தான் கரெக்டான உச்சரிப்பு. ஆனால் வந்து இங்கிலீஷில் ஜீசஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் இங்கிலீஷில் அது வந்து ஒரு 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 மாதிரியான ஃபன்னி லாங்குவேஜ் கூட சொல்லுவாங்க. கிராமட்டிக்கலி இல்லைனாக்கா இலக்கணபூர்வமாக கரெக்டாக விளக்க முடியாது. அது வந்து மனப்பாடம் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஏன் அப்படி வருது அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஆனால் இங்கே அது ஒவ்வொன்றுக்கும் ஃபொனட்டிக் படிக்கணும், ஒலி படிக்கணும் தனியாக. அது அது அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் ஜெர்மனி மொழியில் எப்படி எழுதுகிறோமோ எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி தான். இப்போ தமிழில் வந்து க அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் க அப்படின்னு சொல் ஆனால் எல்லாம் அப்படி தான் சொல்லுவோம். எழுத்தில் தனியாக வந்தாலும் வார்த்தைகளில் தனியாக வந்தாலும் அது அதே உச்சரிப்பு தான். ஆனால் ஆங்கிலத்தில் நம்ம ஒன்று தனியாக சொல்கிறப்போ ஒன்று சொல்லுவோம், அதே வெவ்வேறு வார்த்தைகளில் சொல்லும்போது வெவ்வேறு மொழிகளில் சொல்லுவோம். ஆனால் ஜெர்மனியில் வந்து அந்த மாதிரி கஷ்டம் கிடையாது உச்சரிப்பில். நம்ம ஒரு தடவை கற்றுக்கிட்டால் அதே தான் ஏறக்குறைய நைன்ட்டி நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் நம்ம தொடக்கத்தில் கற்றுக்கிற அதே சவுண்டு தான் எல்லாத்துக்கும் எல்லா வார்த்தையிலையும் அப்படி தான் வரும். அதனால தான் நம்ம வந்து இந்த உச்சரிப்புகள் German மொழியில் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வரல. ஆ பே சே டே ஏ எஃப் கே ஹா இ யொட் கா L M N O P Q R S T U V V X Epsilon இட்செட். இதுதான் தனியாக சொல்லும்போது இப்படி சொல்லுவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு இப்போ கூட உங்களுக்கு சரியாக புரிஞ்சிருக்காது. நம்ம வந்து ஒவ்வொரு எழுத்தாக எடுத்து அதுக்கு உதாரணத்தோடு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்ன அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதுக்கப்புறம் பாருங்கள், நான் ஏற்கனவே உம்ல அவுட்டு ரெண்டு புள்ளி வச்ச மாதிரி ஸ்மால் லெட்டர் கேபிட்டல் லெட்டர் இதை இதே மாதிரியே வரும். ஏ, இதை ஏன்னு உச்சரிப்பாங்க. இதை வந்து உ அப்படின்றாங்க. இது உ, இது வந்து இந்த இது கேபிட்டல் லெட்டர், இது ஸ்மால் லெட்டர், இது மூணு. இல்லைனாக்கா ஏ ஆ உம்லவுட், ஓ உம்லவுட், ஊ உம்லவுட். இது பேர் உம்லவுட்னு பேர். இந்த புள்ளி வேறு உம்லவுட். இது வந்து நம்ம திருப்பி நம்ம வந்து உச்சரிக்க முடியும். இது வந்து எஸ் செட்னு சொல்லுவாங்க. Is is இதோட உச்சரிப்பு இஸ் தான். அது சொல்லும் போது எஸ் செட் இல்லைனா க்ரோசஸ் எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ் செட். அது இது சில நேரத்தில் கம்ப்யூட்டரில், சில கம்ப்யூட்டரில் இந்தியன் கம்ப்யூட்டரில் இந்த எழுத்து இருக்காது. அப்போ வந்து டபுள் எஸ்ஸாக போடுறாங்க. டபுள் எஸ் சில இதில் இல்லாத சமயத்தில் இது மாதிரி இப்போலாம் சில இதெல்லாம் வந்து டபுள் எஸ்ஸாக போடுறாங்க. சிலதுக்கு இது தேவைப்படுது. இப்போ German கம்ப்யூட்டரில் இல்லைக்க டைப் பண்ணும்போது இதெல்லாம் இருக்கும். ஆனால் மற்ற கம்ப்யூட்டரில் இது இருக்காது. அப்போ வந்து இது ரெண்டு எஸ் போட்டுக்கலாம். அது வந்து உச்சரிப்பு இஸ் தான். இப்போ வந்து இப்போ தனித்தனியாக பார்க்குறோம். அப்போ வந்து இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போதைக்கு நான் ஒரு ஒரு ஜென்ரலாக அப்படி சொல்லியிருக்கேன். அப்புறம் திருப்பி இப்போ தனித்தனியாக ஒவ்வொரு எழுத்தை எடுத்து பார்ப்போம். ஆகவே இந்த சிறப்பு மிக்க இந்த German மொழியை நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப் வழியாக நம்ம வந்து கற்றுக்குவோம். அதற்காக உங்களை அழைக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏதோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பின்ன பின்னூட்டம் வழியாக இல்லை இமெயில் வழியாக நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லலாம். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் நாங்கள் வந்து விளக்கமாக விளக்குவோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதரவுக்கும் நன்றி.